அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த ஈமானியர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், உங்கள் எல்லாரையும் இந்த இடத்துல சந்திக்கிறதுக்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நீங்கள் இருக்கிறது, நீங்கள் பார்க்குறது எங்களோட அதாவது ulahitiwala Thowheedh Jumma Masjidh, இலங்கை திருநாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட கொள்கை சார்ந்த 6வது மஸ்ஜிதாகவும் கம்பஹா மாவட்டத்தில் முதலாவது தௌஹீத் பள்ளியாகவும் பிரகடனப்பட்டிருக்கக்கூடிய அறிந்திருக்கக்கூடிய தௌஹீத் பள்ளிக்கு முன்னால் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதற்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முன்னால் உங்களோட இதே இடத்திலிருந்து பேசி அல்ஹம்துலில்லாஹ் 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 ரப்புல் ஆலமீன் மிக பெரும் கிருபையால் அவன் கருணையால் இந்த அளவுக்கு பிரமாண்டமாக நீங்கள் பார்க்குறீங்க. உண்மையிலே இந்த இடத்துக்கு நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா வல்லாஹ் இதுக்காக உதவி செஞ்சு நீங்கள் எல்லாரும் கண்கலங்கி அழுதிடுவீங்க. அல்ஹம்துலில்லாஹ், நான் கொடுத்த அந்த ஒரு சிமெண்ட் பேக், நான் கொடுத்த ஒரு கீப்மன், நான் கொடுத்த அந்த 1000 ரூபா, நான் கொடுத்த அந்த 5000 ரூபா, நான் கொடுத்த லட்சங்கள் இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் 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 அல்லாஹ் அருளால பிரமாண்டமான 2 மாடி கொண்ட மஸ்ஜிதாக உங்களோட கண் முன்னான காட்சி கொடுக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஷிர்கில்லாத பிதத் இல்லாத அல் குர்ஆன சுன்னாவை தூய்மையான முறையில் பேசக்கூடிய அல்லாஹ்வுடைய ஒரு மஸ்ஜிதை, ஒரு சிறந்த மெம்பர் மேடையை உள்ள ஒரு பள்ளியை நீங்கள் அடைந்திருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். உங்கள் எல்லாரோட வாழ்க்கையும் எல்லாம் நிறைய பறக்க செய்யட்டும், உங்களோட ஆயுள் எல்லாம் நீடிச்சு வைக்கட்டும், நிரந்தர நிம்மதி சந்தோஷமான வாழ்வாக அல்லாஹ் உங்களுக்கு ஆக்கி தரட்டும். ஒரு புறா கூண்டிட அளவுக்கு ஒரு மஸ்ஜித் யார் கட்டுறாரோன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அந்த நன்மையை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எனக்கும் தந்து வைக்கட்டும். அல்ஹம்துலில்லாஹ். உறவுகளே, இப்போ இந்த பள்ளியில வந்து கீழ் மாடியில் வந்து மாஷா அல்லாஹ் வயரிங் வேலை கம்ப்ளீட் ஆகியாச்சு, ஜன்னல் எல்லாம் வச்சியாச்சு, உள்ளுக்கு கப்ராது பண்ணியாச்சு, வாஷ்ரூம் வேலை நடந்து கொண்டிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. அது வந்து நீங்கள் மனசு வச்சால் இன்ஷா அல்லாஹ் அது ஒரு 50,000 ரூபாட, ஒரு லட்சம் ரூபாட, ஒரு 10,000 ரூபாட, ஒரு 5000 ரூபாட சின்ன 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 வேலைகள் இருக்குது. இதுக்கும் இன்ஷா அல்லாஹ் உங்களோட உதவிகள் தான் எங்களுக்கு வேணும். அல்லாஹ் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டான். தைரியப்படுங்க, சந்தோஷப்படுங்க. நீங்கள் கொடுத்த தொகை எப்படியோ அதை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் மறுமை நாளில் அல்லாஹ்வோட சன்னிதானத்தில் ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரையரா அல்லாஹ் தஆலா சொல்கிறானே, அணு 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 அளவு நீங்கள் செஞ்சிருந்தாலும் நிச்சயமாக கண்டுக்கொள்வீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நன்மை செஞ்சிருந்தாலும், முக்கியமாக இந்த மஸ்ஜிதுக்கு நீங்கள் எது செஞ்சிருந்தாலும், ஒன்றுமே கொடுக்கல, வார்த்தையால் இந்த பள்ளிக்கு உடைச்சர் கொடுத்துடுடான்னு சொல்லியிருப்பீங்க பாருங்க, அதை கூட நீங்கள் மறுமையில் கண்டுக்கொள்வீங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் மரணிப்பீங்க, நான் மரணிப்பீங்க, உலகம் அழியும் காலம் வரைக்கும் சுஜூரு செய்கிறதுக்கு ஒரு இடத்தை அல்ஹம்துலில்லாஹ் உருவாக்கிட்டு மகித்தாகிறோம் என்றால் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். மஸ்ஜித் நிர்வாகமும் என்னுடைய கட்டிட நிர்மாண குழுவும் ரெண்டும் இணைந்து ஒரு 100 நாள் வேலை திட்டத்தை போட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் எங்களுக்கு 55 நாட்கள் மட்டுமே எஞ்சி இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு பேசிக்கொண்டிருக்கிற இந்த நாளில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த பள்ளி வேலை ஆரம்பித்து 2 வருடங்கள் பூர்த்தி ஆகுது. வருகின்ற ஆகஸ்ட் 1ஆம் திகதி இன்ஷா அல்லாஹ் அல்லாட கிருபையால் மஸ்ஜிதை நாங்கள் திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அது உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம். மேல் மாடியில் நாங்கள் இப்போ இருந்துட்டு இருக்கிறோம். இதில் கப்ராது வேலை நடந்து கொண்டிருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க, அல்ஹம்துலில்லாஹ் ஜன்னல் எல்லாம் வச்சாச்சு. அதே மாதிரி வயரிங் வேலை எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சாச்சு. இப்போ மேலே இருக்கிறதும் வந்து என்னென்னு சொன்னால் இந்த கப்ராது பண்ணுறதும் அதே மாதிரி ஏனைய அந்த சின்ன சின்ன வேலைகள் தான் இருக்குது. ஆகவே இதையும் உங்களோட சந்தோஷமாக இந்த இடத்துல பகிர்ந்து கொள்றதை பெருமைப்படுறேன் அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே இதுக்கும் உங்களாலான உதவிகள் இன்ஷா அல்லாஹ் எதிர்பார்க்கிறோம். முடியுமான அளவில் லட்சங்கள் கொடுக்கணுன்றதில் உங்களால் முடிஞ்ச சின்ன உதவிகள் அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னு சொன்னால் இந்த மேல் மாடியில தான் அல்ஹம்துலில்லாஹ் இதை மேல் மாடியை அநேகமாக நாங்கள் அல் குர்ஆன் மத்ரஸாவுக்கும் ஹிஃபுல் மத்ரஸாவுக்கும் உள்ள ஒரு பகுதியாக நாங்கள் பிரகடனப்படுத்தி இருக்கிறோம். பெண்களுக்குரிய ஜும்மா தொழுகையும் பெண்களுக்குரிய கியாமுல்லைல் அதாவது இந்த ரமலான் மாத இரவு வணக்க தொழுகை, அதே மாதிரி பெண்களுக்குரிய வாராந்த வகுப்புகள் போன்ற எல்லாம் நடக்கக்கூடிய இடமாகவும் இந்த இடத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த பாதையால் போகின்ற யாருக்கும் இந்த மஸ்ஜிதை நம்பி வரலாம். ஜும்மா தொழுகை உட்பட 5 நேர தொழுகையும் பெண்களுக்கு 24 ஹவர்ஸ் இந்த இடம் திறந்த நிலைமையில பெண்களுக்குரிய வாய்ப்பாக இந்த மேல் மாடியை நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். அதோடு இன்னும் ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னு சொன்னால் இந்த மேல் மாடியில் ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் ஒன்று வச்சுக்கிறோம். அது இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு பல வழிகளையும் எல்லா வகைகளையும் பயன்படுத்தக்கூடிய மாதிரி அந்த ஹோலையும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதோடு அதையெல்லாம் தாண்டி மாஷா அல்லாஹ் நல்ல ஒரு லைப்ரரிக்குரிய ஏற்பாடையும் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிர்வாகமும் இந்த கட்டிட நிர்வாக குழுவும் சேர்ந்து பள்ளியை பிளான் பண்ணின நேரங்களில் லைப்ரரி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. களைப்போட சோர்வோடு வரக்கூடிய எங்களோட ஆலிம்களை உலமாக்களை மௌலைமார்களை வரவேற்கக்கூடிய மாதிரி அவங்க இந்த பகுதி எங்கே வந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு இந்த பள்ளியில் வந்து இன்ஷா அல்லாஹ் தங்கலாமுடைய நிலைமையில் அழகான ரூம் ஏற்பாடும் பண்ணப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். உதவி ஒத்தாசைகள் புரிந்த உறவுகள், முகநூல் நண்பர்கள், உறவுகள் எல்லோருக்கும் தமிழ் அறிந்த அறியாத கடல் தாண்டி வாழுகின்ற உலக அளவில் இருந்து யாரெல்லாம் உதவி செய்தோ எல்லாருக்கும் அல்லாஹ் அருள் செய்யட்டும். இது மேலே உங்களுடைய முயற்சியால் எழுந்த மிகப்பெரிய ஒரு அருள் என்றதையும் இந்த இடத்துல சொல்லிக்கொள்வது நான் பெருமைப்படுகிறேன். இது எங்களுடைய மேல் மாடியோடு சம்பந்தப்பட்ட விவகாரம் என்றதையும் சொல்லிக்கொள்கிறேன். நாங்கள் இப்போ இருக்கிறது வந்து மாஷா அல்லாஹ் 3வது தட்டில் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், உண்மையிலே சந்தோஷம் பார்க்கறது அல்ஹம்துலில்லாஹ். இந்த பக்கம் அதாவது பிம்பாஸ் அரபிக் கல்லூரி காலேஜ், லேடிஸ் காலேஜ், அதே மாதிரி மாக்கொலை ஓப்பனேஜ் இஸ்லாமிய அனாதையர்கள் இல்லம், அதுவும் இந்த பக்கத்தில் தான் இருக்குது ரெண்டும். அதோட இந்த பக்கத்தில் தான் பள்ளி கிட்ட தான் அல் மஹ்மூத் பாடசாலையும் எங்களோட பள்ளிவாசல் கிட்ட தான் இருக்குது. அதை உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன் என்ன சொன்னால், நீங்கள் இன்ஷா எங்களோட பள்ளிக்கு வாரத்துக்கு வந்தால் கஷ்டப்படாமல் பிம்பாசு கிட்ட வந்தோ அல்லது அந்த அனாதை இல்லத்து பக்கத்தில் வந்தோ கேட்டிங்கன்னா எங்களோட பள்ளி எங்கிட்ட காட்டுவாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், இது எங்களோட பள்ளிவாசலுடைய மொட்டை மாடி. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அருளால 3 தட்டுகளுக்கு வந்து மேலே இருக்கிறோம். அதோட இது வந்து எங்களோட பள்ளிவாசலுடைய மொட்டை மாடியில் மேலதிகமாக விடுபட்டிருக்கக்கூடிய துண்டு. இதை இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் ஒரு அரபு மத்ரஸாவாக ஒரு ஆண்களுக்குரிய ஒரு பெரிய ஒரு அறிவு கருவூலமாக அதை செய்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தை யோசிச்சிருக்கிறாங்க. அதையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்கிறோம். இது மேல் மாடி அல்ஹம்துலில்லாஹ் இதுவரை இவ்வளவு பெரிய அளவுக்கு வாரத்துக்கு அல்லாஹ் அருளுக்கு பின்னால் உங்கள் எல்லாருடையுமே உதவிகள் ஒத்தாசைகள் கடுகளவும் நாங்கள் மறக்கல. அல்லாஹ் தாலா உங்களோட மீசான கனமாக்கி வைக்கட்டும், உங்களோட வாழ்க்கையில எல்லாம் பறக்க செய்யட்டும், உங்களோட எண்ணங்களையும் அல்லாஹ் இன்னும் இன்னும் தூய்மையாக்கி வைக்கட்டும். இதே மாதிரி இந்த மஸ்ஜிதுக்கும் இன்னும் உள்ள மஸ்ஜிதுக்கும் உதவக்கூடிய அந்த உணர்வுகளையும் அல்லாஹ் உங்களுக்கு தந்து, நிறைய பண பலத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு தந்து, உடல் பலத்தையும் அல்லாஹ் தந்து, தேக ஆரோக்கியத்தையும் தந்து, நீடு தாயிலையும் தந்து, உங்களோட குடும்ப வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா சீர்படுத்தி அழகாக வைப்பதோடு நிம்மதி தரக்கூடிய இல்லற குடும்ப வாழ்வாக உங்களோட வாழ்வு அல்லாஹ் ஆக்குறதோட ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் உயர்ந்த அந்த சொர்க்கத்திலே அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் உங்களோட என் குடும்பங்களையும் அல்லாஹ்வோட விசாலமான அந்த உயர்ந்த சொர்க்கத்தில் வீற்றிருக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா தந்தருவானாக என்று வேண்டிக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.